அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல வடலூர் மாதப்பூச நாட்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதப்பூச நாட்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கானது. பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று மாதப்பூசம். பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று கொடியேற்றம் நடைபெற உள்ளது. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று தைப்பூசம். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று திருவரை தரிசனம் நடைபெற உள்ளது. பத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று மாதப்பூசம். ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று மாதப்பூசம். இருபத்து ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று அகவல் எழுதிய நாள். மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று மாதப்பூசம். இருபத்து ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று தருமச்சாலை தினம். முப்பத்து ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று மாதப்பூசம். இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று மாதப்பூசம். இருபத்து நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று மாதப்பூசம். இருபத்து ஒன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று மாதப்பூசம். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமையன்று மாதப்பூசம். ஐந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று வருவிக்க உற்ற தினம். பதினான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று மாதப்பூசம். இருபத்து நான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று சித்தி வளாக கொடியேற்றம் நடைபெறுகிறது. பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று மாதப்பூசம். எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று மாதப்பூசம். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்திற்கான வடலூர் மாத பூசம் நாட்களை பத்தி நம்ம இப்போ பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு லைக்கும் ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.